seeman கிட்ட வந்து அரசியல்லாம் கிடையாது. அவர்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு ரவுடித்தனம், கழுசடியான கண்ணோட்டம், ஒரு பொறுக்கித்தனம், ஒரு வார்த்தைகள்ல அதுதான் இருக்குது. அரசியல் கண்ணோட்டமே அவர்கிட்ட இல்லை. யாரும் அவர் பேசுகிற முறையே அப்படிதான் இருக்குது எல்லார்கிட்டையும்.
இல்ல, ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவரு.
இல்லை, அந்த பொறுப்பு அவர்கிட்ட இல்லைங்கிறத சொல்கிறேன். அவரோட அப்ரோச், கெட்ட வார்த்தை பேசுறது, பொது வெளியில் ரொம்ப இழிவாக திட்டுவது, தலைவர்களை கொடுத்துட்டு இருக்குல்ல, இந்த மூணு தான். இதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சீமானா யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவர் ஃபாலோ பண்ணுற ஆட்கள் அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. அவர் பேசுறது என்ன, இந்த அவதூறு தான். அதில்
இல்ல, பெரியாரை குறித்து அவதூறா பேசிட்டாருன்றதுனால இந்த இந்த.
பொதுவாகவே நீங்கள் வந்து அவரோட பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கம், பெரியார், முற்போக்கான அம்சங்களில் பற்றி பேசுனீங்கன்னா திமுக தலைவர் குறித்து பேசுறதுலாம் இழிவாக பேசுறது, செருப்பு கழட்டி காட்டுறேன்னு சொல்றது. நான் எவ்வளோ கண்ணியமாக சொல்கிறேன். நான் சொல்கிற சீமானை குறித்து நான் சொல்கிற வார்த்தை அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் அவதூறு, கடைசியடையான விஷயம், பொறுக்கித்தனம்ங்கிறது. அவரோட செயல்பாட்டை நான் கண்ணியமான வார்த்தைகளை தான் பயன்படுத்துகிறேன். அது அதை விட மோசமாக இருக்கிறார் seeman, அதை விட மோசமாக இருக்கிறார். அவரோட நோக்கம் அதுதான். அப்போ என்னன்னா, ஒரு கூலிப்படை என்ன செய்வாங்களோ அதை வந்து